ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எல்லாம் அந்த அவுல் பொரியெல்லாம் மீதி கிடக்கும். ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து மீ மிச்சம் பண்ணாமல் அதில் ஒரு சூப்பர் டிஷ் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் அவுல் பொரியலை இப்படி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து நிறைய பிள்ளைங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் ஒனப்பாக இருக்கும். பெரியவங்களுக்கெல்லாம் இந்த சீனி போட்டு சாப்பிட்றது வரைக்கும் இது வந்து கொஞ்சம் காரமாக அழகாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளி, தக்காளி. இது வந்து நீங்கள் சிக்கனுக்கு வெட்டுற மாதிரி வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்த பிறகு உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நாங்கள் எதுக்கு வெட்டுறோன்னா அதுக்கு கூட நீங்கள் சிப்ஸ் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதை வந்து சிப்ஸ் மாதிரி வெட்டக்கு தான் நீள நீளமாட்டு வெட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த சட்டியை பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் மோஸ்ட்லி இந்த சட்டி தான் யூஸ் பண்ணி நாங்கள் பொரிப்போம். ஏன்னா இது எங்கள் அம்மாவுக்கு வீட்டிலேயே கொடுத்தது. ஸோ எங்கள் அம்மா அவங்க அம்மா நினைவாட்டு கொடுத்தது. அது இன்னை வரைக்கும் நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து இந்த எண்ணெயெல்லாம் இழுக்கவே செய்யாதுங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் இப்படியெல்லாம் நிறைய இருக்கும்னு கே நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இப்போ ஓல்டு அவங்க அம்மா ஞாபகமாட்டு அவங்க அப்பா ஞாபகமாட்டு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. எங்கள் அம்மாவே பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா ஞாபகமாலாம் நிறைய வச்சுருக்காங்க. சரி, நம்ம இப்போ வாங்க, நீங்கள் அப்படி யாருக்கு ஞாபகமாக இது வச்சிருக்கிறீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து உப்பு மிளகெல்லாம் உருளைக்கிழங்கு வந்து பெரட்டிட்டு போடாமல் போட்டுட்டு தான் அதுக்கு மேலே வந்து எண்ணெயிலே உப்பு மிளகெல்லாம் தட்டணும். அதை அப்படியே நீங்கள் பொரிச்சு எடுத்துட்டு ஸோ அந்த எண்ணெய் நம்ம வந்து தூர ஒன்று வைத்தான்னா அதே எண்ணெயிலே நீங்கள் வந்து கடுகு கொஞ்சம் கருதப்பழம் எல்லாம் போட்டிங்கன்னா அதுக்கு பிறகு அதெல்லாம் கொஞ்சம் க கருதப்பழம் வந்து நல்லா கருகாமல் ஒரு மீடியம் அளவுக்கு செவந்த உடனே அதுக்கு கூட உள்ளியை போட்டு வதக்குங்க. அதுக்கு பிறகு நம்ம நார்மலாக தக்காளி உள்ளி கிண்டுவோமே அதே மாதிரி தான் தக்காளியும் போட்டு கிண்டிக்கிட்டு அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி தழை எதுக்கு போடுறோன்னா அது வந்து கொஞ்சம் ஸ்மெல் வந்து அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் போட வேண்டாம். அதுக்கு பிறகு நீங்கள் அதுக்கு கூட வந்து உங்கள் வீட்டில் மீ மீதி இருக்கிய அவல் பொரியெல்லாம் எடுத்து இதில் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. ஸோ கொஞ்சம் நல்லா வந்து கறி அழகுக்கு கிண்டாதுங்க, கொஞ்சம் தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் லோ இதில் வந்து கிண்டுங்க. அப்போ தான் வந்து கறியாமல் பார்க்கக்கே அழகாகவும் மனமும் சூப்பராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அதை வந்து வெறமா இப்படி வச்சு தின்ன முடியும். ஸோ நிறைய நானே சாப்பிட மாட்டேன், அதனால தான் அதுக்கு கூட வந்து ஒரு ஆஃப் ஆயில போடுறோம். இதை வந்து நான் ஆஃப் ஆயில் தாங்க சொல்லுவேன். ஆனால் இதுக்கு பேரே நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து இது இப்படி தான் தெரியும். என் தம்பியே அடிக்கடி வேணால் வேறு ஏதோ பேர் சொல்லுவோம், ஆனால் எனக்கு அது மறந்து மறந்து போகிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி தலையை வந்து ஏன் அப்படி பொரிச்சு எடுக்கிறோன்னா, நீங்கள் வந்து சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இந்த கொத்தமல்லி இலையை நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் இப்படி வந்து நான் சட்டியில் வந்து பொரிச்ச மாதிரி சாப்பிட்டேன். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துங்க. ஸோ அது வந்து அந்த எக்குக்கு கூடலாம் வச்சு சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நீங்கள் வந்து வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் சரி நம்ம வந்து பிளேட்டை வந்து கொஞ்சம் டிசைன் பண்ண போயிடுவோம். அதுக்கு பிறகு அந்த அவல் பொரியெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து அழகாக ஒரு கப்பில் வச்சு அதுக்கு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம போட்டு வச்சுருந்த ஆஃப் ஆயிலையும் அதுக்கு மேலே டிசைன் அழகாக வச்சுக்கிட்டு நீட்டாக வந்து ரெடி பண்ணலாம். அதுக்காக தான். அடுத்தது அதுக்கு கிட்ட வந்து நம்ம பொரிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு பொரியல், இந்த சைடு வந்து கொத்தமல்லி தழை நம்ம பொரிச்சோமே அந்த கொத்தமல்லி தலையும் அழகாக வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கே பார்க்க தின்னகுணம் போல இருந்துங்க. எங்கள் அம்மாவே நார்மலாகவே நான் செய்கிற டிஷ் வந்து நல்லா தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு கொஞ்சம் வந்து எப்படி எங்களுக்கே கொஞ்சம் பயந்தான். ஏன்னா அவல் பொரி வச்சு இது வரைக்கும் இப்படியெல்லாம் வருமா அப்படின்னு தான். ஆனால் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சூப்பராக வந்துங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் இருக்க எல்லாத்தையுமே இப்போ எக்கு கொஞ்சம், அவல் பொரி கொஞ்சம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நம்ம பொரிச்சு வச்சுருந்த சிப்ஸ், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, இதெல்லாம் நீங்கள் வந்து சா சேர்த்து வந்து அப்படியே எடுத்து உள்ளே போட்டு நல்லா மென்று சாப்பிடுங்களாம். ப்ராமிஸாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்து. கண்டிப்பாக இது வந்து இந்த பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து காரமாட்டு ரொம்ப அழகாக இருந்துங்க. நீங்கள் வந்து இது வந்து ட்ரை பண்ணி வீட்டில் பார்த்துருக்குறீங்களா இல்லையான்னு கமெண்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். சி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.